Good evening sir. D two P C four twenty speaking sir. Yes sir.
அப்பா அப்பா நான் தான்ப்பா சண்முகம் பேசுகிறேன்.
அச்சி கைத உடனே நான் குட் ஈவினிங் சொன்னேன்.
அப்பா, இன்னைக்கு ராவிக்கு சாப்பாட்டுக்கு கருவாட்டு குழம்பு வைக்கலாமான்னு அம்மா கேட்க சொன்னாங்கப்பா.
கமிஷனரை விட்டு விட மாதிரி கேட்டு சோறாக்க மாட்டாங்கடா. பக்கத்து விட டெலிபோன் கிடைச்சா என்ன அக்ரீசோட அம்மாவும் பிள்ளை சேர்ந்துக்கிறேன். சரி போட்டோம், நல்ல காஞ்ச கருவாடு ஆக்கி வைக்க சொல்லு. சார்
என்ன அது விஷயம்?
அது ஒண்ணும் இல்லை சார், யாரையோ அரியா பிள்ளையான்னு டெலிபோன் பண்ணி ராங் நம்பர்னு வச்சுட்டான்.
யார் யாவன்? அறிவு கட்ட மாட மக மகன்.
அவன் அப்பனை பத்தி நமக்கு ஏன் sir?
D two police station, sub inspector Dinakaran speaking.
யோ, நான் தான் ஏன் பேசுகிறேன்.
Yes sir, good evening sir. A C பேசுறியா?
நான் பார்த்து பேசுங்க
அந்த ஸ்கூலில் மூணு பசங்க காணாம போனாங்களே, கிடைச்சாங்களாயா?
இல்லை சார்.
என்னையா அது, ஊரில் எங்கே பார்த்தாலும் புள்ள பிடிக்கிற கலாட்டாவாக இருக்குது, ஒன்றும் செய்யாமல் இருந்தால் எப்படி? உங்கள் பையன் பள்ளிக்கூடத்துலேருந்து காணாம போனா அப்போ தெரியும். என்ன ஸ்டெப் எடுத்த?
என் பசங்க ஸ்கூல்ல இருந்து நிறுத்திட்டேன் சார்.
இதுதான் நீ எடுத்த ஸ்டெப்பா? நாளை காலையில் வந்து என்ன பாரியா.
Yes sir.
Sir. இந்த புள்ள புடிக்கும் கலாட்டா ஆரம்பிச்சதுலேருந்து படா பேஜாரா போச்சு சார்.
உனக்கு என்ன பேஜாரு? ஏசி என்ன தானே காய்ச்சாரு?
அது இல்ல சார், நாலு நாள் நம்ம கான்ஸ்டபிள் எல்லாம் ஸ்கூல்ல பந்தோபஸ்துக்கிறாங்களா, எல்லா கான்ஸ்டபிளும் பள்ளிக்கூட பசங்களோட நல்லா பழக கத்துக்கிட்டாங்க. எல்லாரும் சிகரெட் புடி கத்துக்கிறாங்க சார்.
நேற்று ராத்திரி சாராய கேஸ்ல பிடிச்சவன் அந்த ஆள் ஒத்தினானா, கன்ஃபஸ் பண்ணானா?
அவன் படா கில்லாடி சார், சாராயமே காய்ச்சேன்னு அடாவடி அடிக்கிறான்.
நாலு கொடுக்க வேண்டியதானையா?
ஆ
இவங்க எல்லாம் வாயில பேசினா கேட்க மாட்டாங்கய்யா. லட்டியில கொடுக்கணையா?
கொடுங்க, உங்க ஐயார கொடுங்க, போங்க.
பாரு, நான் கொடுக்குறேன் பாரு.
ஆ
லட்டியில கொடுக்கறதுல உண்மையை கேட்கலாம் பாரு. வா.
எல்லாருக்கும் கொடுக்கணும் சார், வாங்க, கொடுக்கூடாது
என்ன சார் இது, யாரையும் காணோம்?
அதோ இருக்காங்களே இந்த இன்ஸ்பெக்டரும் போலீஸ்காரனும் யாரையோ மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா மிஸ்ஸஸ் பத்மா ரங்கசாமி, எனக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அவ்வளவுதான் அனுபவம் கிடையாது. நீங்களே இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துருங்களா, நான் போயிடுறேன்.
என்ன மிஸ்டர் சுமதி இப்படி பயப்படுறீங்க? எவ்வளவு பெரிய பத்திரிகை ஆசிரியர், நீங்க இப்படி பேசலாமா? இன்ஃபேக்ட் உங்க ஹெல்ப் கிடைக்குங்கிற நம்பிக்கையில தானே நான் முதல்ல உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், அப்புறம் தானே போலீஸுக்கே ஃபோன் பண்ணேனா?
இல்லப்பா இல்லம்மா, இது வந்து ஒரு ரேப் கேஸ். இதுல நான் என்ன சொல்ல போறேன்? அதுவும் உங்க ஏத்தாப்புல என்னால பேசுறதுக்கு கொஞ்சம்
போங்க சார், பத்திரிகையில எல்லாம் எவ்வளவு பிராங்கா பேசுறீங்க, அது மாதிரி ஃப்ரீயா பேசுங்க சார். இது என்ன பழங்காலமா, அதை பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு பாக்குறதுக்கு? சும்மா ஃப்ரீயா பேசுங்க சார்.
நீங்க மிஸ்டேக் பண்ணிக்க மாட்டீங்க. இருந்தாலும் இந்த ஆம்பளைங்களுக்கு புறவையிலேயே ஒரு கூச்சம் உண்டு இல்லையா, அதனாலதான்.
நோ நோ, கூச்சப்பட்டாதான் நான் மிஸ்டேக் பண்ணிப்பேன்.
நீங்க ரொம்ப forward.
Thank you. Ah mister Sumathi, இந்த ரேப் கேஸை சும்மா விடக்கூடாது.
ஆமாமா.
பெரிய அமக்கலம் பண்ணிடணும். அந்த பையனுக்கு எவ்வளவு தைரியம், எவ்வளவு திமிரு, எவ்வளவு துணிச்சல், நான் சும்மா விட போறதில்ல
ஐயோ அம்மா பேசாம இருக்கம்மா. இந்த மாதிரி பேசினா நான் தான் ஏதோ பண்ணிட்டேன்னு இன்ஸ்பெக்டர் ஏதாவது நினைச்சு போறேன்.
என்ன கலாட்டாங்க, என்ன கலாட்டா, என்ன கலாட்டா, சொல்லுங்க சொல்லுங்க.
சார். ஒரு சின்ன பொண்ணு சார்.
காணா புடிச்சா புள்ள புடிச்சுட்டு போட்டாங்களா? வாங்க, நாங்க தான் இருக்கிறோமே, வாங்க.
அதுல அதில்லப்பா, அவளை யாரும் பிடிச்சிட்டு போல.
ஆஹா, அந்த பொம்பளை ஒரு பையனை இசுக்குன்னு போச்சா?
ஐயோ
பாத்தீங்களா சார், இந்த காலத்து பொம்பளைங்களே இப்படிதான் சார்.
ஐயோ, ரேப் சார், ரேப்.
அதே ஒரு கவுரு காணா புடிச்சு நாங்க வந்துக்கிறீங்க.
கான்ஸ்டபிள், கயிறுக்கு இங்கிலீஷ்ல ரோப், இது ரேப்.
எனக்கு தெரியாதா? சொல்றத முதலே ஒழுங்கா சொல்ல நான் ஏன் கன்ஃபியூசன் ஆகுறேன்? ஐயோ ரேப்பா, நான் சத்தியமா செய்யல சார். இன்னைக்கு ஸ்டேஷனை விட்டு அந்தாண்டு இந்தாண்டு நான் நவரல சார். நான் செய்யல சார், நான் செய்யல சார்.
சுமாரியா சுமாரியா, நீங்க மேல சொல்லுங்கம்மா.
ரேப் நடந்தது சாயங்காலம் ஆறு மணிக்கு.
சத்தியமா அந்த டயத்தை நான் டியூட்டில தான் சார் இருந்தேன்.
உன்னை யாரையா என்னையா சொன்னாங்க?
அது இல்ல சார், இப்பெல்லாம் ரேப் கேஸ் தான் கான்ஸ்டபிள் தான் முதல்ல பிடிக்கிறாங்க. அந்த பையன் தான் சார்.
இந்த ஆளு பேசிட்டே போனேன் எப்படி சார்? என் பேர் மிஸ்ஸஸ் பத்மா ரங்கசாமி, சமூக சேவகி.
நல்ல அம்சமான பேர்.
நான் என் ஃப்ரெண்டு பங்கஜத்தை பார்க்க சாயங்காலம் ஆறு மணிக்கு அவ வீட்டுக்கு போயிருந்தேன். அப்பதான் சார் இந்த ரேப்.
காலம் கெட்டு போச்சுமா. உங்க வயசு பொம்பளைங்களே மாதிரி செஞ்சுட்டாங்கன்னா அப்புறம் என்னத்த சொல்றது?
என்னப்பா சொல்ற நீ?
என்னத்த சொல்லி என்னத்த கண்டோம்? நடந்து நடந்து போச்சு. அதான் ஆள் தான் ஆண்டாரு.
ஐயோ
ரெண்டு பேருமா சேர்த்துக்கிட்டு புண்ணாத்தமா கோயில போய் கல்யாணம் கட்டுங்க போங்க, இடத்த காலி பண்ணுங்க.
ஏழுமலை, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க. நீ கொஞ்சம் பேசாம.
அப்படி போகுதா கேஸ்?
பங்கஜத்துக்கு ஹஸ்பண்ட் இல்ல சார், விடோ, ஐம்பது வயசு இருக்கும்.
அந்த மாதிரி ரேப் பண்ணிட்டாங்க. என்ன சார் இது?
ஓ,
அவளுக்கு ஒரு பொண்ணு சார், ஸ்ரீகுமாரின்னு பேரு, இருபது வயசு இருக்கும், காலேஜ்ல படிக்கிறான்.
பள்ளிக்கூடத்துல படிப்பாங்க. என்னமா சொல்றேன், நீ சொல்லுமா.
நான் போனப்ப பங்கஜம் வீட்டுல இல்ல சார், எங்கேயோ வெளியில போயிருந்தா. ஆனா ஒரு ரூம்ல இருந்து ஸ்ரீகுமாரி கத்துற சத்தம் கேட்டது. ஐயோ ஐயோன்னு கத்துனா சார். நான் உடனே அந்த ரூம் கதவை திறக்க பார்த்தேன், திறக்க முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்ரீகுமாரியே கதவை திறந்துட்டு அலங்கோலமா வெளியில ஓடி வந்தா. பக்கத்துல இருந்த பையனை காட்டி இவன் என்ன ரேப் பண்ணிட்டான்னு சொல்லி ஓன்னு அழுதா. நான் உடனே அந்த பையனை தடுத்து நிறுத்த பார்த்தேன். ஆனா அவன் என்னை தள்ளி விட்டுட்டு ஓடி போயிட்டான்.
அந்த பையனை இதுக்கு முன்னா நீங்க பார்த்திருக்கீங்களா?
என்ன கேள்வி கேட்டார் பாத்தீங்களா? பையனை பாத்துக்கிறீங்களா? அவன் யாருன்னு சொன்னா நாங்க கண்டுபிடிச்சிடுவோம்.
சுமாரியா சுமாரியா,
ஓ எஸ், பார்த்துருக்கேன் சார். அவன் பேரு பிரகாஷ். ஸ்ரீகுமாரி படிக்கிற அதே காலேஜில் தான் இவனும் படிக்கிறான். ரெண்டு பேர் வீடும் பக்கத்து பக்கத்து தெருவில் தான் இருக்கு. அவன் அப்பா கூட ஏதோ ஒரு கம்பெனியில சேல்ஸ் சூப்பர்வைசரா இருக்காரு. பேரு கூட கான்ஸ்டபிள். உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு வேற வேலை இல்லை.
ஆ S S Parameswaran. Parameswaran.
அது என்ன இருக்கட்டும், ரொம்ப நேரம் பேசுறீங்க, உட்காருங்க, ரெஸ்ட் எடுங்க. ஆ, நீங்க ஆரம்பிங்க. என்ன கச்சேரியா பண்ண போறேன்? வர பண்ணி சொல்லியா?
சார், நான் ஒரு பத்திரிகை ஆசிரியர்.
பேரு?
சுமதி.
பத்திரிகை பேரை கேட்கல சார், உங்க பேர் என்ன?
சுமதி.
இது யார் பேரு?
அது என் ஒய்ஃப் பேரு சார்.
உங்க பேர் என்ன சார்?
அதான் சார்.
அதான் யாராவது பேர் வச்சுப்பாங்களா சார்?
அது இல்ல சார்.
என்ன சார் இது? அதாங்கிற அது இல்லைங்கிற.
சார், என் ஒய்ஃப் பேர் சுமதி, என் பேர் அதான்.
என் வைஃப் பேரு காத்தாய். எவனாவது என் பேர் என்னன்னு கேட்டான்னா ஏழு மலை அப்படிதான் சொல்லுமே மொழி, காத்தாயின்னு சொல்லக்கூடாது.
கரெக்ட்,
இப்போ சொல்லு, உன் பேர் என்ன?
சொல்லுங்க.
அது இல்ல சார், கதை எழுத ஆரம்பிச்ச என் ஒய்ஃபோட பேர் சுமதியே பொண்ணு பேரா வச்சுக்கிட்டேன். அப்புறம் நான் ஆசிரியர் ஆயிட்டேன். ஆனா அந்த சுமதின்ற பேர் எனக்கு நலிச்சு போச்சு.
ஓ, அப்படி போகுதா?
இந்த அம்மாவோட நீங்க சும்மா தான் வந்தீங்களா?
இல்ல சார், நான் இன்னைக்கு வந்து தேவி தியேட்டர்ல மேட்னி ஷோ போயிருந்தேன்.
ஆ
அப்போ அந்த பையனும் பொண்ணும் சினிமா பார்க்க வந்தாங்க.
ஆ
என் சீட்டுக்கு முந்தின சீட்டு. அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் எனக்கு கொஞ்சம் சுமாரா தெரியும். அதனால அவங்கள பார்த்த உடனே அடையாளம் கண்டுபிடிச்சிட்டேன். அதுவும் இல்லாம ஸ்ரீகுமாரியோட போட்டோவை என் பத்திரிகை அட்டப்படத்துல ஒரு தரம் போட்டிருக்கேன்.
ஆ
அப்போ அந்த சினிமா ஆரம்பிச்சதுலேருந்து அந்த பையன் அந்த பொண்ணை சீண்டிக்கிட்டே இருந்தான். அந்த பொண்ணுக்கு அது பிடிக்கல, எழுந்து போயிட்டான். பின்னாடியே இவனு எழுந்து போயிட்டான். நான் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஆரம்பத்துல இருந்து. இதான் சார்.
ஆக மொத்தம் நீ படத்தை பார்க்கல. நாயா நீ வயசாவது தலை நாயா நீ இதெல்லாம் தேவையா உனக்கு?
ஆமா, அப்போ சுமாரா மணி என்ன இருக்கும்
அப்போ சுமாரா ஒரு அஞ்சு மணி இருக்கு சார். அந்த சினிமா முடிஞ்ச உடனே நேரா ஆபீஸுக்கு வந்துட்டேன்.
சார்? இந்த ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுங்க நீங்க ரெண்டு பேரும், நாங்க ஆக்ஷன் எடுப்போம்.
என்ன சார் இது? எவ்வளவு பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு, இவ்வளவு சாதாரணமா பேசுறீங்களே.
என்ன அலட்சியமா பேசுறீங்களா? அந்த பையனை அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
எங்க தொழில் என்னன்னு எங்களுக்கு தெரியும். உங்க உபதேசம் தேவையில்லை. உட்காருங்க. ஸ்டேட்மெண்ட் எழுதுங்க, போ பாருங்க, கொடுங்க, உட்காருங்க.
சரி, எழுதி வாங்கய்யா.
பேப்பரு, இது பேனா. உனக்கு எழுத தெரியுமா? கூட தமிழ்லே எழுது, அப்பதான் புரியும். அவரு சொல்லுங்கம்மா, சொல்லு சார்.
ஆ, தமிழ் எழுதி சொல்லு.
இந்தாங்க, நீங்க ஆரம்பிங்க. இந்தாங்க, கொடுங்க. ஆ ஆ ஆ பேனா வேணுமா? இதை கொடுங்களா? அதாவது ஆ சொல்லு. ஆ
மாலை நேரம்,
ஈவினிங் டைம்,
கடிகாரத்தில் ஆறு மணி அடித்த களைப்பு மிகுதியால் ஓய்ந்து விட்டது.
six times ringing tired sir.
அந்த வீடு அண்ணாமலைபுரத்தில் இருந்தது.
That house in Annamalaipuram ரொம்ப நல்லா போகுதே. ஏது? ஆ
வீட்டின் வாசலில் ஒரு கைவண்டி.
Hand cart,
அந்த கைவண்டியை தள்ளிக்கொண்டே ஒரு கடலைக்காரன் கடலையோ கடலை என்று விற்றுக்கொண்டே போகிறான்.
கிரவுண்ட் சேல்ஸ்.
அந்த சூடான வேர்க்கடலையின் நறுமணம் அந்த தெரு பூராவும் பரவியது.
இது கொஞ்சம் கஷ்டம். மேல போ, மேல போ.
தோலை உரித்த வேர்க்கடலை ஆடை கலைந்த பெண்மையை போல் அழகாக காட்சியளித்தது.
ஐயோ இல்ல
ஏன் சார் கதையா எழுதுறீங்க? ஸ்டேட்மெண்ட் எழுதுங்க சார்.
ஏ ஒரு பழக்க தோஷம்.
D two police station, sub inspector Dinakaran speaking.
நான் தான் உங்கள் தொகுதி எம்எல்ஏ பேசுகிறேன்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ ஒன்றுமில்லை, இந்த சாராயம் காய்ச்சறதா யாரையோ பிடிச்சி வச்சிருக்கீங்களாமே. அவன் நம்ம ஆள் தெரியுதா? நம்ம ஆள்.
Yes sir,
அவங்ககிட்ட கொஞ்சம் மரியாதையாகவே நடந்துங்க, வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க.
yes sir, yes sir. Ezhumalai, அவரை கூப்பிடியா?
ஏய் சும்மா என்ன செய்யப்போ?
ஏய் ஏய் ஏரியா, நானே வந்து அழைச்சிட்டு வரேன்யா.
என்ன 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 சார்?
அவர் யாரோ பெரிய ஆளாயா?
போங்க. பெரிய ஆயா
சார், இவங்க ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்களா?
எடுக்கலன்னா பத்திரிகையில பிளாசி விட மாட்டேன் அவங்கள.
இந்தா.
உங்களை தான் அன்பா கூப்பிடுறாருங்க, போங்க.
உனக்கு ஏதாச்சும் டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் தேவைப்பட்டா என்ன வந்து பாரு.
Yes sir.
இப்போ இந்த மட்டுமாய் இந்த கேஸ் எனக்கு ஜெயிப்பாச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுருக்கேன் சார். இந்த டேட்டில் பேப்பர் இல்லைன்னா நான் என்ன சார் பண்ணுறது?
அப்படியே சொன்னாரு. சரி, அவரே கேட்டுரும். ஜெகதீசன், ஜெகதீசன்
சார் கூப்பிட்டாளா? பத்திரம் கிடைச்சுதா?
என்ன
பாவம் பத்திரத்தெல்லாம் தொலைச்சு விட்டுது பாவம்.
என்னையா அது? நம்ம கிட்ட தானே இருக்கணும்.
சார் எதுவுமே நம்ம கிட்ட இருக்கு நம்ம கிட்ட இருக்குன்னு பெருமை அடிச்சுக்க கூடாது சார். நம்ம கிட்ட இருக்கிற பொருள் கூட புறத்தியார்கிட்ட இருக்கிறதா நினைச்சுக்கணும். அந்த பரந்த மனோபாவம் வந்துட்டா இந்த மாதிரி கோழி மூட்டின்னு அலைய மாட்டோம்.
என்ன ஜெகதீசன் விளையாடுறீரா? பத்திரம் காணுங்கிறீங்க ஐயா. நான் நாளைக்கு பேங்க்ல எப்படியா லோன் வாங்குறது?
எந்த பேங்க்ல லோன் வேணும்?
Indian bank.
அது உங்களுடைய பேங்க். ரேடியோல சொல்றால கேட்டதில்ல, போய் லோன் கேளுங்க கொடுத்துருவோம்.
பத்திரம் இல்லாம பேங்க்ல யார் யார் லோன் கொடுப்பான்?
என்ன பண்ணலாம், நீங்க சொத்து மேல கடன் கேட்டாதான் பத்திரத்தை கொண்டா அதை கொண்டான்னு அலக்கழிப்பான். என்ன பண்ணோம்னா கையில ஒரு கோழி, ஒரு ஆடு, ஒரு மீன் வலை எதாவது வச்சுன்னு கடன் கேளுங்க, கொடுத்து விடுவான். ஒரு அட்வான்டேஜ் திரும்பி கேட்கவும் மாட்டான்.
என்னையா அது பத்திரத்தை காணும்னு பதறிக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட இப்படி irresponsible பதில் சொல்றது?
சார், அவர் பத்திரத்துக்கு நான் பொறுப்பு சார்.
என்னையா பெருசா பொறுப்பு? ஏய்யா நாளைக்கே ஊர்ல என்ன சொல்லுவாங்க? அட்வொகேட் சுந்தரலிங்க ஆபீஸ்ல பேப்பர்ஸ்லாம் காணாம போகுதுன்னு சொல்லுவாங்க. உமக்கு என்ன வந்தது? எனக்கு தானே கெட்ட பேரு. ஆமா, பெருசா பொறுப்புன்றீர, ஜெகதீசன்னா யாருக்கு என்னையா தெரியும்? சுந்தரலிங்கம் கிளார்க்குன்னா எல்லாருக்கும் புரியும்.
சார் நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது.
ஆ,
இப்போ கோர்ட்ல எல்லாரும் எப்படி தெரியுமா விசாரிக்கிறேன், ஜெகதீஷன் இப்ப யார்கிட்ட இருக்கான்னு கேட்கிறாரு ஒழிய சுந்தரலிங்கத்துக்கிட்ட யார் இருக்கான்னு ஒருத்தரும் கேட்கறது இல்லை.
என்னையா அவ்வளோ பெரிய ஆளாயிட்டீரா நீரு?
இல்லை இல்லை, உங்களை விட்டு நகர மாட்டேன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். உங்க தோப்பனார்கிட்ட இருந்தேன், அவர் போன அப்புறம் உங்ககிட்ட வந்துட்டேன். நீங்க போன அப்புறம் உங்க பிள்ளைகிட்ட போகலான்னு பார்த்தேன். உங்களுக்கு பொண்ணா போச்சு. இனிமேல் நீங்க போன அப்புறம் நானும் ரிட்டையர் ஆக வேண்டியதுதான்.
என்ன ஜெகதீசன், உங்களுக்கு முன்னால் என்ன க்ளோஸ் பண்றேன்னு டிசைட் பண்ணிட்டீங்களா?
சாவு நம்மகிட்டே சார் இருக்கு, பேசிகிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தால் பொக்குன்னு போயிட வேண்டியது தானே. அதுவும் இந்த காலத்து டாக்டர்ஸை நம்ப முடியாது. ஆக்சிஜன் சிலிண்டர் வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு சமையல் கேஸை கனெக்ஷன் கொடுத்து விடுவான்.
ஜெகதீசன்,
அப்பதான் நமக்கு போராத காலம் ஒரு அல்ப ஆசை, ஒரு சிகரெட் பிடிச்சி படிக்கலாம் தோணும். பத்த வைப்போம், குப்புன்னு நம்மளே பத்தின்னு போடுவோம், அவ்வளோதான்.
ஜெகதீசன், இந்த ஹார்ட் அட்டாக் எல்லாம் எதுக்கு? அதெல்லாம் நமக்கு வராதியா?
நமக்கு வராது, நீ ஏன் உண்மையும் சேர்த்துக்கிறேன். எனக்கு சாருக்கும் வராது, உனக்கு தான் ஏற்கனவே வந்திருக்க.
நான் வந்துடுது இல்லை, திருப்பியா வரப்போகுது.
அதுக்கு வர வழி தெரிஞ்சு போச்சே, இனிமே அது பாட்டுக்கு வர வேண்டியது. ஆனா ஒண்ணு, உனக்கு செகண்ட் டைம் அட்டாக் வந்தா தேர்ட் டைம் கிடையாது, நான் கேரண்டி.
அப்பாடா, வராது இல்லை
எப்படி வரும் செகண்ட் டைமோட அவ்வளவுதான்.
சார். இந்த ஆள் அப்போலே இந்த அபசகுணமாகவே பேசிட்டு இருக்காரு சார். பத்திரம் கிடைச்சதுன்னா கொஞ்சம் சொல்லி அனுப்பிங்க சார், நான் வந்து வாங்கிக்கிறேன் சார்.
ரைட்,
ஜெகதீசன், பத்திரம் ஐயா.
ஆ
நாளைக்கு வாங்க.
வருது, எங்க போக வேண்டியதுதான்
என்னையா அது, அந்த மனுஷன் இருக்காருன்னு உங்க விட்டு வச்சேன், இப்படி பேசினீங்கன்னா என்ன என்னையா பண்றது?
சார். அவர் பத்திரம் எல்லாம் இது இருக்கு சார், நீங்க வேற.
என்ன ஏன் காணும் சொன்னீர்?
பின்ன என்ன சார், பின்ன உங்க ஃபீஸுக்காக என்ன என்ன அலை அலைய வச்சான் படவா ராஸ்கல். பத்திரத்துக்கு நன்னா அலையட்டும், டேபிள் மேலேயே வச்சுப்பேன், இல்லை இல்லைன்னு சொல்லி கழுத்து அறப்பேன் நான்.
இது என்னையா நியாயம்?
சார் உங்களுக்கு அவனை பற்றி தெரியாது சார், ரொம்ப திமிரு பிடிச்ச பையன். ஒன்றும் இல்லை, நான் அவன்கிட்ட சொன்னேன், டேய் உன் வீட்டுக்கு நடையா நடந்து ஃபீஸுக்காக என் கால் செருப்பே தேஞ்சு போச்சுறான்றேன். அதுக்கு என்ன சொல்கிறான் தெரியுமாமே, ஜெகதீஷா உனக்கு நான் புது செருப்பு வாங்கி தரேன்றான் சார்.
ஆ,
இவன் இவன் மூஞ்சிக்கு மோர கட்டிக்கு இவன் எனக்கு செருப்பு வாங்கி தரான். நான் செருப்பு
அந்த கோபமா உமக்கு?
அதில் என்ன சார் கோவம்? அவன் நிஜமாவே செருப்பு வாங்கி தர போறான்னு நினச்சி ஏமாந்து போயிட்டேன் சார் நான்.
அதுக்காக தான் உன் கோவமா?
இவனால என் பொசிஷனே ரொம்ப கேவலமா போச்சு சார், ரொம்ப அசிங்கமா போச்சு இவனால.
என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன், இவன் செருப்பு தராட்டாலும் எப்படியாவது இவன்கிட்ட இருந்து ஒரு செருப்பு லவுட்டி போடுறதுன்னு தீர்மானம் பண்ணேன். ஒரு நாள் என் வீட்டுக்கு போனேன், நல்ல செருப்பா இருந்தது. காலில் மாட்டின்னு தெருவில் இறங்கி விட்டேன்.
அட பாவி மனுஷா.
கேளுங்க, தெருவில் இறங்கினேன், அவ்வளோதான். எவனோ என் கழுத்துல கையை வச்சான். ஏன்டா நேற்று கல்யாணத்துல செருப்பை திருடினது நீதானா? தரித்திரம் பிடிச்ச பையன் கல்யாணத்துல போய் செருப்பு திருடுறான். இவனை நம்பி நாம ஒரு காரியத்தில் இறங்க முடியாது போல இருக்கு.
ஏய்யா, அந்த செருப்பு ஓனர் ரொம்ப பிடிச்சானே, அவங்ககிட்ட இருந்து எப்படி தப்பிச்சு?
நான் அவன்கிட்ட ஒரு ரீல் ஒன்று விட்டேன், அவன் நம்பிட்டான். அவன் நான் சொன்னேன் அவன்கிட்ட, டேய் எனக்கு ஒன்றும் தெரியாது, எங்க வக்கீல் சுந்தரலிங்கம் தான் இந்த செருப்பு எனக்கு கொடுத்தாருன்னு கிளீனா போட்டு
என்ன சொன்னேன்? ஆ ஆ என்னையா அது? அப்புறம் அவன் என்ன பண்ணான்?
அவன் பேசாம போயிட்டான்.
பேசாம போட்டானா?
பேசாம போனான் சார், கொஞ்சம் பேசிட்டு தான் போனான். என்ன ஊர்ல பெரிய வக்கீல் பேரு, கல்யாணத்துல போய் செருப்பு திருடுறான், இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷனா? நான் அதெல்லாம் காதுலயே போட்டுக்க அந்த மாதிரி இருந்துட்டேன்.
ஏய்யா, என்னை பத்தி ஒரு மனுஷன் அப்படி பேசிட்டு போறான், நீ பேசாம இருந்தீரா?
அவனை சும்மா விடுவேனா சார்?
ஆ
அந்த இடத்துல அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தேன் நான்.
என்ன பண்ணி?
அவன் அந்த பக்கம் திரும்பிச்சு இந்த பக்கம் அவன் கொடையில விட்டுன்னு வந்துட்டான்.
என்னய்யா அது? நாளைக்கே அந்த கொடையை எடுத்துட்டு நீ ரோட்ல போனா உம்மை பிடிச்சாந்தா என்ன பண்ணுவீர்?
எனக்கு கூட அந்த பயம் இருந்தது சார். ஏன்னா தெருவில் இருவில் போச்சு பிடிச்சி அடையாளம் கண்டுபிடிச்சிட்டானா அசிங்கமாக போயிடுவேன்னு. அதுக்காக ஒரு டெஸ்ட் வச்சு பார்த்தேன், அது இனிமேல் மாட்டிக்க மாட்டேன், தைரியம் வந்துடுது.
என்னையா டெஸ்ட் வச்சு?
நேற்று நீங்கள் கோர்ட்டுக்கு போச்சு உங்ககிட்ட அந்த கொடையை தான் கொடுத்து அனுப்பிச்சேன்.
என் மானத்தை வாங்குறதுக்காக வந்து சேர்ந்துருக்கு. ஆமா, காலையில ஃபோன் பண்ணாங்களே ஒரு அம்மா, அந்த சோஷியல் ஒர்க் உமன், எத்தனை மணிக்கு வரேன்னாங்க?
வர டைம் ஆச்சு சார், ஒன்றும் காணோம். இந்த டைம் தான் வரேன். என்ன
ஐயா, இன்னைக்கு கோர்ட்ல என்ன ஒர்க்கு?
அதில் என்னமோ ஒரு ரேப் கேஸா என்னமோ சொன்ன.
ஓ, அது நம்ம அட்வைஸ் வேணும்னாங்க. நான் தான் சொன்னேன், அதெல்லாம் டைம் இல்லைம்மான்னு. சரி நேரம் வரேன்னாங்க, வாங்கன்ட்டேன்.
அது கிட்ட அந்த அம்மா கூடவே யாரோ சுமதியா, அது என்ன சார் பொம்பளை இந்த சுமதி, ஆம்பளை மாதிரி கரகரன்னு குரல், சுமதின்னு பேர் மட்டும் வச்சுன்னு கொடுத்து அழகா.
ஆமா, இன்னைக்கு கோர்ட்ல என்ன ஒர்க்கு?
சார் இந்த ரிட்டு அட்மிஷனுக்கு வருது, அப்புறம் அந்த மெயின்டெனன்ஸ் சூட் இருக்கு, இந்த டிவோர்ஸ் கேஸ் இருக்கு, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாது.
ஆ.